Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக வருத்தத்தில் வந்து இருக்காங்க. விஜய் வந்து இப்படி பண்ணிட்டாரே, எனக்கு இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாரேன்னு நினச்சி ரொம்ப ரொம்பவே காவேரி வருத்தத்தில் இருக்காங்க. அப்போ கங்கா வந்து என்னடி உன் புருஷன் மேலே உனக்கே நம்பிக்கை இல்லையா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, அவர் மேலே நம்பிக்கை இருக்கா? அது மட்டும் இல்லாமல் எதுக்காக இப்போ நீ அவரை பற்றி பேசிட்டு இருக்க? இல்லை நீ நடந்துக்கிற விதத்தை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்பவே எனக்கு கஷ்டமாக இருக்கு, நீ இப்படியெல்லாம் பேசாத பண்ணாதன்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. அவர் வந்து அந்த ராகினி பற்றி உனக்கு தெரியாதா, அவ எப்படியெல்லாம் ஃபோட்டோ எடுத்து அனுப்புவான்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா நீ எடுத்துக்கிறியானெல்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. எனக்கு வந்து அவ சொல்றது மேல நம்பிக்கை இல்லைதான், அப்புறம் என் முகத்தை வாட போட்டுட்டு இருக்கா, எதா இருந்தாலும் உன் புருஷன்கிட்ட கேட்டுடுன்றாங்க. நான் அவர்கிட்ட பேசக்கூடாதுன்னு அம்மா கிட்ட சத்தியம் பண்ணியிருக்கேன், அந்த சத்தியத்தை நான் மீற மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமா வந்து காவேரி சொல்றாங்க. இதை கேட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க கங்கா. கங்கா போய் இப்ப என்ன செய்ய போறாங்க கிட்ட காவேரியோட லைஃபுக்காக கங்கா போயிட்டு பேசுவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.